எனது உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய ஒட்டுமொத்த வேளாளர் சொந்தங்களுக்கும் இந்த காலை நேரத்துல நேரம் மூலமாக சந்திப்பதில் முயற்சி அடைகிறேன் நான் சிறைக்கு சென்று வந்து ஒரு மாதம் ஆகப் போகிறது இந்த ஒரு மாதத்துல பல்வேறு நிகழ்ச்சியில நிகழ்ச்சியை வந்து நேரில் வந்து நில கலந்து கொள்ள முடியல அதுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த இரண்டு தினங்களாக விருதுநகர் மாவட்டம் தென்காசி மாவட்டத்தில் தென்காசியில் கடந்த ஒரு இருபது நாட்களே பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன் சில கிராமத்துக்கு சென்று வருகிறேன் இளைஞர்களுடைய எழுச்சி மிகவும் உற்சாகத்தை தெரிகிறது நம்முடைய சமூகத்தை வந்து காக்க வேண்டிய கட்டாயத்துல இந்த சமூகத்தில் பிறந்த ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு பெரியவர்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் பங்கு இருக்கு கடமை இருக்கு இப்போ நம்ம அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி செல்ல போகிறோம் நம்மளுடைய பயணங்கள் நம்முடைய பாதைகள் நம்முடைய அடுத்தடுத்து நம்ம செய்ய வேண்டிய கடமைகளுக்கு பற்றி தான் இன்னைக்கு இந்த நேரலை மூலமாக உங்க எல்லாருக்கிட்டையும் நான் வந்திருக்கேன் இளைஞர்களுடைய எழுச்சி எவ்வளவுத்துக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தெரிகிறதோ அதேபோல் அந்த எழுச்சி வந்து ஆக்கப்பூர்வமாக பயனுள்ள வழியில் நாம் கொண்டு செல்ல வேண்டும் ஒரு சில நிகழ்வுகள் செங்கோட்டையில விநாசக்தி நிகழ்ச்சி வந்து இளைஞர்களா மிக சிறப்பாக நடத்தினாங்க அதுக்கு சிறப்பு விருந்தினால கூப்பிட்டுருந்தாங்க அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது என்னன்னா இளைஞர்கள் வந்து தவறான பாதையில போயிடுவாங்களோ என்ற ஒரு பயம் இருந்த இடத்துல இன்னைக்கு ஆக்கப்பூர்வமாக ஆன்மீக பாதையில ஒரு நிகழ்ச்சியை எடுத்து சிறப்பாக நடத்து நடத்தி கொண்டிருந்தாங்க அதே போல் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாக முக்குளுத்தூர் சமுதாயத்தில் உள்ள இளைஞர் பார்க்க வந்திருந்தாங்க அவங்களுமே ஆக்கப்பூர்வமாக ஒரு அறக்கட்டளை நிறுவி இயலாதவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு உடல் நலம் சரியில்லாத மக்களுக்கு அவங்களாம் முடிந்த உதவிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க ஊனமுற்ற சகோதரர்களுக்கு எண்ணற்ற உதவி வந்து அவங்க எந்த தன்னுடைய சமுதாயத்தையோ தன்னுடைய மதத்தையோ சார்ந்த பொதுவாக அனைத்து சமுதாயத்திற்கும் அனைத்து மதத்திற்கும் செய்றாங்க இதெல்லாம் இளம் தலைமுறைகள் ஒரு நல்ல விழிப்புணர்வுடன் நல்ல ஒரு பாதையில போறாங்க என்பத ஒரு மகிழ்ச்சியா இருக்கு என்பதை நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் இந்த வேளாளர் சமுதாயம் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் தினங்களுக்கு முன்பாக கட்டபொம்மன் அமைச்சகத்தில் தலைமை அமைச்சராக இருந்த தனாவதி பிள்ளையோட நினைவு தினம் வந்தது அது நிறைய பேருக்கு தெரியல அதே போல் சென்பராமன் பிள்ளை மாவீரன் மருதநாயகன் பிள்ளை சிவகங்கை சீமையை கட்டி காத்த வேலு நாச்சியரின் நம்பிக்கை நட்சத்திரமாக சீமையை சிவகங்கை சீமையை மீட்டெடுப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்த தாண்டவராயன் பிள்ளை இவங்களுடைய வரலாறு நம்ம படிக்கணும் இவர்களுக்கு அரசு மரியாதையுடன் சிலை நிறுவி மணிமண்டம் வைக்க வேண்டும் அதற்கு ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று சேர வேண்டும் எங்கே ஒரு சமூகத்தின் இந்த சுதந்திரத்துக்காக இந்த நாட்டிற்காக இந்த தேசத்திற்காக உழைத்த தலைவர்கள் வந்து இந்த அரசும் மரியாதை கொடுக்கிறாங்கன்னா அந்த சமுதாயம் அந்த தலைவர்களுக்கு உரிய மரியாதை உரிய முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டும்தான் அந்த அரசு வந்து அந்த தலைவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்குறாங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதனால எண்ணற்ற தலைவர்களை கொண்ட இந்த வேளாளர் சமுதாயம் வரலாற்றை படிக்க வேண்டும் வரலாறு படித்தால் மட்டும்தான் நாம் வரலாறு படைக்க முடியும் அதனால் வரலாற்று முக்கியத்துவம் கொடுக்க என்னோட இளைஞர்கள் என்னோட சகோதரிகளுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன் அதே போல் கடந்த சொந்தங்கள் குடும்பத்துடன் அவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருடன் வந்து சந்தித்து மகிழ்ச்சியை தெரிவித்தாங்க வரவேற்பு கொடுத்தாங்க இதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஏன்னா இந்த வேளாளர் வீட்டு வீர வெள்ளாளச்சிகள் நிறைய பேர் ஆக்கப்பூர்வமாக சமுதாய களத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறாங்க அவர்களை இருகலம் கூப்பி நம்ம எப்படி வர அதே போல் அவர்களுக்கு உண்டான உரிய பாதுகாப்பையும் நாம் கொடுக்க வேண்டும் இதை அந்த தாய்மார்களுக்கு நான் வாக்குறுதியாக கொடுத்துருந்தேன் அதே போல் பெற்றோர்களுக்கு நான் சந்திக்கிற பெற்றோர்களுக்கு பெரியவர்களுக்கு இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான் நம்முடைய சந்ததியில் வீரமா வீர கலைகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும் நம்முடைய சந்திதர்களுக்கு சலம்பாட்டம் வாழ்வீச்சு எல்லா கலைகளும் கற்றுக் கொடுங்க வருகின்ற காலகட்டத்தில் செப்டம்பர் ஐந்து நவம்பர் பதினெட்டு மட்டும்தான் இந்த வெள்ளாளர்களின் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் காவல்துறைக்கும் நாம் இந்த அநீதிகள் நடக்கும் போது இந்த சமூகத்தை அடக்க நினைப்பவர்களுக்கு எதிராகவும் இந்த சமுதாயம் ஒன்று கூடுவோம் என்ற ஒற்றுமை பணத்தை நிரூபித்து காட்டுவதற்கு காட்ட விதமாக இனி என் சமூகத்தில் எங்கெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் இயக்கங்கள் சங்கங்கள் கட்சிகள் பாகுபாடு இன்றி இந்த வேளாளர் சமுதாயம் ஒன்று சேர வேண்டும் ஏன்னா இப்ப இருக்கிற காலத்துல நியாயம் எந்த பக்கம் இருக்கு என்று பார்ப்பதில்லை கூட்டம் எந்த பக்கம் இருக்கு அதிகாரம் எந்த பக்கம் இருக்கு பணபலம் படைபலம் எந்த பக்கம் இருக்கு என்று பார்த்து நசுக்க நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க அப்பனா அதுக்கு ஒரே விஷயம் இயக்கங்களால் நாம் கட்சிகளால் பிரிந்து எடுக்காமல் பிரியாமல் வேளாளர் இந்த மாபெரும் ஒரு வரலாற்றை படைத்த சமுதாயம் என்ற அடையாளத்துடன் நாம் ஒன்று சேர வேண்டும் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கு உண்டான செயல்கள் ஆக்கப்பூர்வமாக விரைவில் தென் மாவட்டத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி அதுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நம்ம முன்னெடுப்போம் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க சிறைக்கு போயிட்டு வந்தோம்னா பந்தர்ராஜாவோட வாழ்க்கை அவ்வளவுதான் சமுதாயப்படி வர மாட்டாங்க சிறை என்பது எங்களை வந்து எந்த இடத்திலும் சிதைக்கப் போவதில்லை எங்களை செதுக்கத்தான் செய்யும் அதனால் இந்த உடம்பில் உயிர் இருக்கும் வரை இந்த உடம்பில் ரத்தம் இருக்கும் வரை கண்டிப்பாக இந்த சமுதாய பணியில் இருந்து வெளியே செல்லவே முடியாது ஏன்னா இந்த சமூகம் என்னை ஏற்றுக்கொண்டதோ இல்லையோ இந்த சமூகத்தின் மீது உள்ள பற்றுல நான் இந்த சமுதாயப்பணிக்கு வந்திருக்கேன் அதனால எந்த காலத்திலும் நம்மளுடைய சமுதாய பணி தோய் சில கால சூழ்நிலை காரணமாக நிறைய நிகழ்ச்சி நிறைய மாவட்டத்திற்கு நம்மளால நேரில் வர முடியல ஆனா எல்லா மாவட்டத்திலையும் என்னென்ன நடக்கு என்பதை கண்டிப்பா நான் உற்று நோக்கி தான் இருப்பேன் நான் சிறைக்கு செல்வதற்கு முன்பே நம்முடைய வேளாள சமுதாயத்தை சார்ந்த திருவாரூரிலே முக்கிய அரசியல் பிரமுகர்கள் முக்கிய தொழிலதிபர்கள் வளர்ந்து வரும் இளம் தலைமுறைகள் செய்யப்பட்டாங்க இன்னைக்கு வர அதற்கு எந்தவித நீதியும் கிடைக்கல காரணம் என்னன்னா இந்த சமூகம் ஒன்று சேர்ந்து புரட்சி போராட்டம் பண்ணல அதனாலதான் இனி இதே போல் எந்த இடத்திலும் நடக்காமல் இருக்க நாம் ஒன்று சேர வேண்டும் நேற்று முன்தினம் விருந்தர் மாவட்டத்தில் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு சென்றிருந்த இளைஞர்களுடைய எழுச்சி மிகவும் சந்தோஷமா இருந்தது இளைஞர்கள் தான் எழுச்சி பூர்வமா இருக்காங்க அப்படின்னா அங்க இருக்கின்ற பெரியவர்கள் வந்து பேசினாங்க விருந்தர் மாவட்டத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும் அது தான் முடியும் அனைத்து சங்கத்தையும் அழைப்பு கொடுத்து விருந்தேர் மாவட்டத்தில் இவ்வளவு வேளாளர் மக்கள் இருக்காங்க என்பதை நாம் வெளிக்கொண்டு வரணும் உணர்வு இருந்தும் செயல்படாமல் சமுதாயத்தை காட்டாமல் எத்தனையோ பெரியவர்கள் தொழிலதிபர்கள் தான் உண்டு தான் உண்டு என்று கடந்து செல்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் நாம் உணர்வை வெளிக்கொண்டு வருவது என்றால் ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும் இந்த சமூகத்திற்கு ஒரு அநீதி என்றால் இந்த சமூகம் ஒன்று சேரும் என்று அரசியல்வாதிகளுக்கும் இந்த சமூகத்தை அழிக்க நினைப்பவர்களுக்கும் அடக்க நினைப்பவர்களுக்கும் நாம் காட்ட வேண்டும் என்று ஒரு பெரியவர் வயதானவர் சொன்னாங்க அவர்கிட்ட நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் பொதுக்கூட்டம் நடத்துவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தேனி மாவட்டத்தில் நான் தேர்தலில் நிற்கும் போது அங்குள்ள கிராம சங்கத்திற்கும் வேளாளர் சமுதாய மக்களுக்கும் நான் சொன்ன வாக்குறுதி முக்கியமான வாக்குறுதி ஒன்னே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பு தேனி மாவட்டத்தில் கண்டிப்பாக மாநாடு நடத்தி காட்டுவோம்